Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்க மிகப்பெரிய ஒரு சீரியலில் ஒன்லே ஒன் கிங் அப்படின்னு சொன்னால் அது siragadikka aasai serial தான். கிட்டத்தட்ட அந்த சீரியல் வந்து மிகப்பெரிய டிஆர்பியில் மக்கள் மத்தியில் பெரிய பேச்சை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சீரியலாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்பவே எல்லாருக்குமே அதை பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்க ஜீவா அப்படின்ற கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க அட்சய பாரதி அப்படின்றவங்க இப்போ ரொம்பவே வந்து சமீபத்தில் ஃபேமஸாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சீரியலில் ஒன் ஆஃப் the actress அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வாழ்க்கை பயணத்தை இப்போ ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆல்ரெடி நான் நிறைய சீரியல் நடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நான் நடிக்கிறது சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்கல. அதனால தான் என்னை இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கொஞ்ச நாளாக வந்து அவங்கள மாற்றினதுக்கப்புறமா அவங்க வந்து ஓகே சொன்னாங்க. நான் ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து மாதமே வந்து மொத்தமாகவே வந்து முப்பதாயிரம் தான் சேலரியே வரும். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் திறமைக்கு ஏற்ற வந்து நான் வேறு சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து மாற ஆரம்பிச்சுது. அதாவது இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம்லேருந்து நாலாயிரம் ரூபாய். அப்போ எனக்கு மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய் கிட்ட சம்பளம் வரும் அப்படின்ற மாதிரியும் நம்மளோட அட்சய பாரதி அப்படின்றவங்க சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணி இந்த siragadikka aasai டீம் தான் எனக்கு கிட்டத்தட்ட ஹெல்ப் பண்ணாங்க. அதில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் மேலே எனக்கு வேறு எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, என்னை ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்பவே சூப்பராக ஹெல்ப் பண்ணி இப்போ எனக்கு இந்த லெவலில் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாங்க. என் வாழ்க்கையில் முன்னேறிட்டேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அட்சய பாரதி அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டைக்கோழி சீரியல். கிட்டத்தட்ட ஜீ தமிழில் மிகப்பெரிய ஒரு ஒரு சீரியலாக இருந்துகிட்டு இருந்தது தான் சண்டைக்கோழி அப்படின்ற சீரியல். இந்த சீரியலை வந்து தியா நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரியாஸ் இவங்க எல்லாருமே நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் சீக்கிரமாக அந்த சீரியல் வந்து முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதை கேட்கும்போது ஃபேன்ஸ் எல்லாமே எப்பயும் போல் ஃபேக் நியூஸ் தான் போங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த டீம்லேருந்து அஃபீஷியலாக இப்போ வந்து கிளைமேக்ஸை நெருங்கிட்டு இருக்கு சண்டைக்கோழி அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு சோகமாக இருந்துச்சு. ஏன்னா சீரியல் நல்லா போயிட்டு இருந்துக்கும் போது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எதுக்கு இப்படி நிறுத்துறீங்க, இன்னும் நிறைய எபிசோட் எடுத்துகிட்டு போகலாமே, கதை நிறைய இருக்கே, கதை வந்து போர் அடிக்கவும் இல்லை, நல்லா தானே போயிட்டுருக்கு எங்களுக்கு, ஏன் வந்து சீரியல் நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சில சீரியல் ஆனால் வந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ்லாம் மட்டுமே தான் இருக்குது. ஸோ புது சீரியல்ஸும் தயாராகிட்டு இருக்கிறதுனால சண்டைக்கோழி சீரியல்ஸை நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய எபிசோட்கள் போயிடுச்சு அப்படின்னால இதுக்கப்புறம் போனால் அது கொஞ்சம் அதோட ஃபேம் போயிடும், அதோட அது நீங்களாக வந்து போர் அடிக்குதுன்னு சொல்லக்கூடாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் நாங்களே நிறுத்துறோம் அப்படின்ற மாதிரியும் டீம் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் சண்டைக்கோழி சீரியல் நம்ம கிட்ட விடைபெற போகுது, வேற ஒரு புது சீரியலும் வரப்போகுது அப்படின்றது ஒரு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஃபேன்ஸ்க்கு நிறைய பிடிச்ச சீரியல் இப்போ வந்து நிறைய வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்த மக்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.